பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நமது குமரி மாவட்டத்தில் பல்வேறு கடற்கரைகளில் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கொள்முதல் பண்ணி நம்மளோட பீ ரிச் உறவுகளுக்கு கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு 30 வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் எடுத்திருக்கோம். அந்த மீனோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த 30 வெரைட்டி ஃபிஷ்ஷஸில் வந்து எந்த ஃபிஷ் வந்து 1 கிலோ வாங்கினாலும் 1/4 கிலோ கரணத்தில் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் நெய் மீன் வந்துருக்குது. பெரிய சைஸ் தூண்டில் நெய் மீன் தான் எடுத்திருக்கோம். அதோட துண்டு போட்டிருக்கோம். மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலே தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சவால் நடுவா வந்திருக்குது. 4 கிலோ 5 கிலோ சைஸ் மஞ்சவால் நடுவா, அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது. பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டும் போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே உங்கள் தேவைக்கு ஸ்கின் ரிமூவ் பண்ணி போன்லெஸ் தான் கொடுக்கலாம். தேவைக்கு ஆட் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாவல் வந்திருக்குது, வெள்ளை வாவல். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோக்கு ஜஸ்ட் 4 to 5 தான் நிற்கும். நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரை வந்திருக்கு. இதை சங்கரன்னு சொல்லுவாங்க, மசம்னு சொல்லுவாங்க. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. கிலோக்கு 6-7 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் வந்திருக்கு. நெய் மீனில் வந்து முழு மீனாக கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 1 கிலோலேருந்து 1.75 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளச்சுரை வந்திருக்குது. பெரிய சைஸ் வெள்ளச்சுரை, அதோட துண்டம் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடல் சிலா வந்திருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள மீன் வந்திருக்குது. 3 கிலோ சைஸ் வெள மீன், அதோட துண்டு போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா அரை கிலோ முக்கால் கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாரை வந்திருக்கு. இதை கை கிலோ பட்டர் ஃபிஷ்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ 1 கிலோ அந்த சைஸில் வந்திருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில வந்திருக்குது. ஃப்ரெஷ்ஷான அயில. அதுவுமே நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். கிலோக்கு ஜஸ்ட்டு 4 தான் நிற்கும். 4 to 5 தான் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பாவல் வந்திருக்குது. கிலோக்கு 4 தான் நிற்கும். நல்ல பெரிய சைஸ் தான் வந்திருக்கு. நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ணக்குளிச்சாலை வந்திருக்குது. இதுவுமே பார்த்தீங்கன்னா கிலோக்கு 4-5 தான் நிற்கும். இதுவுமே நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சப்பாறை குட்டி வந்திருக்குது. கிலோக்கு 12-15 நிற்க பன்னெண்டு சைஸ் மஞ்சப்பாறை குட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஆல் வந்திருக்குது. கிலோக்கு அரௌண்ட் 40-45 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாலை வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கனவா வந்திருக்குது. பெரிய சைஸ் கனவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ணத்திலே வந்திருக்குது. நல்ல ஃப்ரெஷ்ஷான கர்ணத்திலே. இதுதான் இன்றைக்கி ஆஃபர் போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெடுவா குட்டி வந்திருக்குது. கிலோக்கு 4-5 தான் நிற்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திருக்கையில முழுமையாக போட்டு கொடுத்துருக்கோம். அரை கிலோலேருந்து 2 கிலோ சைஸ் வரைக்குமே இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோணத்தில் வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா மீன்களுமே எங்களோட பீரிஷ் ஃபுட் கடை விளையாட்டு ஃப்ரை மற்றும் குழம்பு பண்ணி கொடுக்குறோம். உங்கள் தேவைக்காக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் வேணும்னா எங்கள் பீரிஷ் கான்டாக்ட் நம்பர் 7558104104 நம்பருக்கு காலாக வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நீங்கள் ஆர்டர் பண்ண 1 ஹவரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி உங்கள் வீட்டுக்கே ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நன்றி.